வணக்கம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மற்றொரு புதிய வீடியோ இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறது மிதுன ராசி மிதுன ராசி மிதுன ராசி என்பர்கள் தற்சமயம் அஷ்டம சனிலேருந்து வெளில வந்து இந்த பாக்யஸ்தானத்தில் சனி மூவானதுலேருந்து கொஞ்சம் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இல்லைனா கூட நிறைய மாறுதல்களை சந்தித்து கொண்டு தான் இருக்கிறார்கள் அப்படி சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய மிதுனராசி என்பர்களுக்கு இன்றைக்கு என்ன தலைப்பு அப்படின்னா மிதுன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மூணு மிருகசீரிடம் திருவாதிரை புனர்பூசம் இந்த மிருகசீரிடம் என்பது செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம் இந்த திருவாதிரை என்பது ராகு பகவானுடைய நட்சத்திரம் இந்த புனர்பூசம் என்பது குரு பகவானுடைய நட்சத்திரம் இந்த மிருகசீரிடம் உடைப்பட்ட நட்சத்திரமாக மூன்று மற்றும் நான்கு பாதங்கள் அதாவது த்ரீ ஃபோர் இந்த பாதம் வந்து மிதுனராசியில் வந்து விடும் இந்த திருவாதிரை நட்சத்திரம் என்பது ஒன்று ரெண்டு மூணு நாலு முழு பாதங்களும் மிதுனராசியில் தான் இருக்கும் ஆனால் புனர்பூச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் முடிய அதுவும் உடைப்பட்ட நட்சத்திரமாக மிதுனராசியில் இருப்பாங்க இதில் மிருகசீரிடம் செவ்வாய் திருவாதிரை ராகு புனர்பூசம் குரு இவர்களுடைய நட்சத்திரம் புதனுடைய வீட்டில் செவ்வாய் ராகு குரு புதனுடைய வீட்டில் இதுதான் இந்த கேமோட ரூல்ஸ் இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நட்சத்திரத்தெல்லாம் மிதுன ராசியில பிறந்தால் பிறகணும் புனர்பூசம் மூணாம் பாதம் வரைக்கும் பிறக்கணும் மித மிருகசிரின ரெண்டாம் பாதத்துலேருந்து இப்போ என்ன செய்ய போறாங்க இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு மிருக சீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு மூன்றரை வருஷம் செவ்வா நடத்துவாங்க அதே மாதிரி ராகு தசை ஒரு பதினெட்டு வருஷம் திருவாதிரை நட்சத்திரம் அதற்கு பிறகு புனர்பூச நட்சத்திரம் ஒரு பன்னெண்டு வருஷம் மூணு பாதங்கள் இருக்கிறதுனால பதினெட்டும் பன்னெண்டும் முப்பது முப்பதும் ஒரு மூன்றையும் முப்பத்தி மூன்று சராசரியா சீரிடம் செவ்வாய் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறக்கக்கூடிய ராசி அன்பர்களுக்கு சராசரியா குரு திசை என்பது ஒரு நாற்பது வயசுல முடிஞ்சிடும் அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரம் ராகு சாரத்தில் பிறக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு வயசுலேயே வந்து குரு திசை முடிஞ்சு சனி திசை என்பது வந்துடும் அதே மாதிரி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினாறு வயசுலேயே பத்துலேருந்து பதினாறு வயசுக்குள்ளேயே ராகு திசை குரு தசை முடிஞ்சு சனி தசை வந்துடும் அப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வயசுலேருந்து எடுத்துக்கலாம் எடுத்துக்கிட்டா நாற்பது வயசுக்குள்ள சனி தசைக்குள்ள என்ட்ரு ஆயிடுவாங்க விச் மீன்ஸ் இவங்க ஒரு வாழ்க்கையில் உச்சகட்ட பீக் டைம் அப்படின்னு சொல்லுவாங்க ஆஃபீஸ் அவர்ஸ் சொல்ற மாதிரி பீக் டிராஃபிக் அவர்ஸ்ங்கிற மாதிரி உச்சகட்ட நிலையில ஆக்டிவா வேலை செய்யக்கூடிய ஆக்டிவா மனம் உடல் எல்லாம் இயங்கக்கூடிய அந்த நேரத்துல தான் சனி திசைக்குள்ள மிதுன ராசிக்காரர்கள் என்றாங்க சனி திசை என்பது பத்தொன்பது ஆண்டு ஒரு லாங் ஜெர்னி அது வாழ்க்கையில கிட்டத்தட்ட மூணுல ஒரு மடங்கு சனி திசையில போயிடும் அப்போ சனி திசை மிதுன ராசிக்கு சனி பாக்யாதிபதி இந்த பத்தொன்பது வருஷம் பதினஞ்சு வயசுல இருந்து நாற்பது வயசுக்குள்ள இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி திசை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா இந்த பத்தொன்பது வருஷ சனி திசை என்ன செய்ய போறார் அப்படிங்கறத பத்தி தான் இந்த காணொளி சனி என்ன செய்வார் அப்படின்னா மிதுன ராசிக்கு சனி பகவான் பாக்யஸ்தானத்துக்கு அதிபதி இந்த நைன்த் பிளேஸுக்கு லாடா வர அந்த மிதுன ராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய அதாவது மிதுன மிதனராசியிலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் ஒன்று அஞ்சு ஒன்பது திரிகோணஸ்தானங்கள்ல ஒரு திரிகோணஸ்தானத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு ரொம்ப பெரிய வந்து கொண்டு வருவார் எப்படின்னு கேட்டோம்னா மாதிரி ஒரு சராசரி கல்வி மறுக்கப்பட்ட ஒரு மிதுன ராசி அன்பர்களாக இருக்காங்க அடிப்படை கல்வி வந்து இல்லை படிப்பறிவு இல்லை ஒரு எட்டாவதோட நிறுத்துறதோ ஒரு அஞ்சாவதோட நிறுத்துறதோ பள்ளி கல்வியிலேயே நிறுத்துறது அதற்கு அடுத்தபடியாக வாழ்க்கையில வந்து எந்த ஒரு துணையும் இல்லாம போராட்டம் நிறைய போராடுவது போராடி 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 களைச்சு போவது தோற்று போய் தோற்று போய் தோற்று போய் கடைசியா ஒரு வெற்றி அதை பார்க்கக்கூடிய அமைப்பில் மிந்துனராசி இருப்பாங்க அந்த போராட்டத்துக்கெல்லாம் கரை கிடைக்கக்கூடிய வெற்றி அவங்களுக்கு ஒரு ஒரு ஞானத்தை வந்து போதிக்கும் அதாவது ஒரு அறிவை ஒரு அனுபவத்தை போதிக்கும் எப்போவுமே தோல்வியே இல்லாமல் வரக்கூடிய வெற்றியில சுவையே இருக்காது இந்த நல்ல தோத்து போய் அடிச்சு தோட்டி எடுத்து வரக்கூடிய வெற்றி அதீத சுவையை தரும் அதீத வெற்றி மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படி ராசி அன்பர்களுக்கு சனி திசை என்பது எந்த சினாரியோஸ்ல அந்த சனி திசை பத்தொன்பது வருஷம் என்னென்ன செய்வார் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம் இல்ல முதல் சினாரியோல இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியான சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பெற்று திசையை நடத்தும் பொழுது கும்பராசியில் ஆட்சி பெற்று திசையை நடத்தும் பொழுது சனி பகவான் ஆன்மீக எண்ணங்களையும் ஆன்மீக சிந்தனைகளையும் விதைப்பார் சப்போஸ் இந்த மிதனராசி அன்பர்கள் அரசியல் ரியல் எஸ்டேட் ஹோட்டல் துறை விவசாயம் பயோ ஆர்கானிக் ப்ராடக்ட் இந்த துறைகளில் நீங்க ஒர்க் பண்றீங்க பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்பர் ஒன்ஸ் பொசிஷன்ல நீங்க உட்கார்றதுக்கு உண்டான இடத்தை பண்ணுவார் எஸ்பெஷலி அரசியல்ல மக்கள் செல்வாக்கு உங்களை நோக்கி லட்சக்கணக்கான மக்கள் கோடிக்கணக்கான மக்கள் உயிரையும் கொடுக்க தியாகமான நிலைமையில உங்களை கொண்டு போய் உட்கார வச்சிருவார் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சமீபத்தில் ஒரு நான் பெயர் சொல்ல விரும்பல ஒரு தேசிய கட்சி நம்ம மாநிலத்தில் இருக்கக்கூடிய தேசிய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் நாற்பது வயதுக்கும் குறைவான ஒருத்தர் எந்த நிலமையில் போய் நீங்க இருக்கார் மக்கள்கிட்ட குறுகிய காலகட்டத்தில் ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸ்க்குள்ள ஏன் நான் பேரை சொல்றேன் ஒன்றும் தப்பே இல்லை அண்ணாமலை ஒரு மூணுல இருந்து நாலு வருஷத்துக்குள்ள அவர் எந்த இடத்துல போய் உட்கார்ந்துருக்கார் நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷமா அரசியல்ல இருக்கிறவர்கள் உட்கார முடியாத நிலையில இடத்துல ஒரு நாலு வருஷத்துல நாற்பது வயசு கீழே இருக்கக்கூடிய ஒரு பையன் போய் உட்கார்ந்துருக்காரு அது அவருடைய கல்வி மட்டும் காரணமா இருக்க முடியாது அவருடைய சுய ஜாதகம் கூட காரணம்தான் அந்த ஜாதகம்தான் அப்படிப்பட்ட கல்வி அப்படிப்பட்ட புத்தி அப்படிப்பட்ட புத்தி கூர்மை ஷார்ப்னஸ் மக்கள் செல்வாக்கெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குது உண்டான பிளாட்ஃபார்மையும் ஏற்படுத்தி கொடுக்குது ஆக ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பெற்று பாக்யஸ்தானத்தில் வரக்கூடிய சனியோட திசை நடத்தும் போது ராசி அன்பர்களுக்கு அந்த சனி திசை என்பது ஒரு எக்ஸ்ட்ராடனரியான ஒரு திசையா இருக்கும் டோட்டலாக புரட்டி போடக்கூடிய திசையாக இருக்கும் சாதாரண ஆள் கூட அம்பேசடர் காரே வாங்க முடியாத ஒருத்தரை வந்து ஆடி காரில் டாப் மாடலாக வாங்க வைக்கும் செகினாரியோ சினாரியோ நம்பர் டூ அதாவது நீங்கள் மிதுன ராசி உங்களுடைய பதினோராம் இடத்தில் மேஷ ராசியில் சனி பகவான் நீச்சம் பெற்று திசை நடத்துகிறாருன்னு வச்சுக்கங்க அந்த பத்தொன்பது வருஷமும் உங்கள் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு ஃபேம் அண்ட் பாப்புலாரிட்டியை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருவார் மிகப்பெரிய அளவில் ஃபேம் அண்ட் பாப்புலாரிட்டியை கொடுப்பார் அதற்கு அடுத்தபடியாக சினாரியோ நம்பர் த்ரீ இதே சனி பகவான் மிதுன ராசி என்பர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெறும்பொழுது உச்சம் பெற்று டேரக்டா உச்சமான பிரச்சனை ஆகிடும் ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெற்று வக்ரகதி அடையும் பொழுது பஞ்சமஸ்தானத்தில் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல மிதுன ராசிக்கு அஞ்சாம் இடம் துலாம் அந்த இடத்துல சனி வந்து உச்சம் பெற்று வக்ரமாகும் பொழுது அந்த சனி திசை உங்களுக்கு நடக்கும் பொழுது சுபகிரக தொடர்பு அந்த சனிக்கு தான் வச்சுக்கோங்க உங்களை வந்து கையில படிக்க முடியாது ஒரு தேசத்துலயே ஒரு தேசமே உங்களை பாராட்டுற அளவுக்கு ஏதாவது ஒரு பெரிய லெவல்ல ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க செய்வீங்க அந்த அரசாங்கம் மத்திய அரசாங்கமே உங்களுக்கு வந்து ஒரு விருது கொடுக்கற அளவுக்கு சில விஷயங்களை நீங்க செய்வீங்க இதுதான் இப்ப நடக்கக்கூடியது சாதாரண மனிதர்களை கூட இந்த மத்திய அரசாங்கம் கூப்பிட்டு பாராட்டி பத்ம விபூஷன் பத்ம பூஷன் விருதுகளை கொடுக்குறாங்க அது ரொம்ப பாராட்டத்தக்க ஒரு விஷயம் ஆக இந்த மாதிரி நிலைகள்ல சனி பகவான் மூணு சினாரியோ ஒண்ணு பாக்யஸ்தானத்துல ஆட்சி பெற்று இருக்கும் போதோ இல்லை மேஷராசி லாபஸ்தானத்துல நீச்சம் பெற்று இருக்கும் போதோ இல்ல பஞ்சமஸ்தானத்துல உச்சம் பெற்று வக்ரமாகி இருக்கும் பொழுதோ அந்த சனி திசை மிதனராசிக்காரர்களுக்கு பதினைந்து முதல் நாற்பது ஆண்டுகளுக்குள்ள வருதுன்னா நீங்கள் கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை எங்கள்கிட்ட கொடுத்து கொண்டு வந்து கன்சல்டேஷன் பண்ணலாம் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் உங்களுடைய சனி திசையானது எப்படி இருக்கும் என்பதை பற்றி துல்லியமாக சொல்ல முடியும் பொதுவாகவே மிதுன ராசிக்கு சனி திசையானது எந்த இடத்துல எப்படி இருந்தாலுமே நல்லதா இருக்கும் ஆக இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம் அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்